எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
டேய் கிளம்பலாமா? டைம் ஆச்சுடா. இப்பவே மணி 7 ஆயிடுச்சுடா மச்சான். ரொம்ப டயர்டா இருக்கு. கிளம்பலாமா? ம் கிளம்பலாம்டா. ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. என்னென்ன மெயில் அனுப்பணுமோ அனுப்பியாச்சு. அப்பா இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. போலாம்டா. ம் சரிடா, வா போலாம்.
ஓகே, இன்னும் ஒரு 5 hours work பண்ணால் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டை முடிச்சிடலாம். இந்த எரர் எப்படி வந்துச்சுன்னே தெரியலையே. இது கண்டிப்பாக சிஸ்டம் எரர் கிடையாது, மேனுவலாக தான் இந்த எரர் நடந்திருக்கு. யார் பண்ணியிருப்பாங்க? இந்த எரர் எப்படி வந்துச்சுன்னே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், இது யாரோ வேணும்னே தான் இந்த எரரை மேக் பண்ணியிருக்காங்க. Because இது சிஸ்டம் எரர் கிடையாது. அதுவும் தெரியாமலாம் இந்த எரர் வர வைக்கவே முடியாது. யாரோ வேணும்னே இந்த ப்ராஜெக்ட் போகக்கூடாதுன்னு நினச்சி தான் இந்த எரரை வர வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இதை முடிச்சுட்டு அப்புறமா யாருன்னு செக் பண்ணியே ஆகணும்.
டேய் அனிதா தானே அது? ம் ஆமாடா. என்னடா இவ இன்னும் வீட்டுக்கு கிளம்பாம இருக்கா? மேடம் அந்த எக்ஸ்ட்ரா ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்காங்களோ என்னவோ. ஆமால, அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். கார்த்தி ஒன்று பண்ணுடா, நீ போய் பேசி அவங்கள வீட்டில் போய் ட்ராப் பண்ணிட்டு வா, நான் கிளம்புறேன். ம் சரிடா.
சார்.
என்ன பண்றீங்க அனிதா, இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா?
அது இல்லை சார், அவ்வளோதான் கிளம்பிட்டேன். கடைசியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா கோடிங் ரன் ஆகிட்டே இருந்தது சார். அது பாதியிலே விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதனால தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் ரன் ஆகி முடிஞ்சது, கிளம்புறேன் சார். சார் என்ன?
ம் ஆஃபீஸில் யாருமே இல்லை, தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியாதுங்க. அது
ஒர்க்ல கான்சன்ட்ரேஷன் இருக்க வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பா உனக்கு ஹெவியாக தான் ஒர்க் இருக்கு, நான் அதுவும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இவ்வளோ நேரம் வரையும் ஒர்க் பண்ணணும்னு என்ன இருக்கு? ஆஃபீஸ்லேயே யாருமே இல்லை. இப்போ நான் பார்த்தேன், அதனால வந்திருக்கேன். நானும் பார்க்காம கிளம்பியிருந்தா என்ன பண்ணியிருப்பேன்?
சார் எல்லாரும் கிளம்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. அது நாளைக்கு அந்த ஒர்க்கை முடிச்சே ஆகணும் இல்லைங்க. எரர் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேங்க. அதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சொல்லட்டுமா? அது
இப்போ அதை பற்றி பேச வேண்டாம், நாளைக்கு பேசிக்கலாம் சரியா? வா வீட்டுக்கு போகலாம்.
நான் அது நீங்கள்
எதுவும் பேசக்கூடாது அனிதா, வானா வா, நான் உன்னை ட்ராப் பண்ணிட்டு அப்புறமா வீட்டுக்கு வரேன். போலாமா?
ம் சரிங்க, போகலாம்.
அம்மா உள்ள வாங்கம்மா, எவ்வளோ நேரம் இங்கே வெளியவே நடந்துட்டு இருப்பீங்க?
வைஷு, என்னடா இப்படி சொல்கிற? அக்கா வேற இன்னுமே வீட்டுக்கு வரலல்ல. இவ்வளோ நாள் இதுக்கு முன்னாடி இப்படிலாம் லேட்டாக வந்ததே இல்லைடா. எப்போவும் டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுவா. ஃபோன் பண்ணி சொன்னாதான். இருந்தாலும் இன்னும் வரலல்ல. அம்மா மனசெல்லாம் படபடன்னு இருக்குடா.
ஷோ அம்மா, நீங்கள் எதுக்காக இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அக்கா என்ன சின்ன பிள்ளையாம்மா? அவ தான் ஃபோன் பண்ணி கிளியராக சொன்னால ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக வர லேட் ஆகும்னு. அதனால தாம்மா லேட் ஆயிருக்கும். கண்டிப்பாக அப்போ அக்கா வீட்டுக்கு வந்துருவாமா. வாங்கம்மா உள்ளே போகலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் இப்படி நடந்துகிட்டே இருப்பீங்க? உங்களுக்கு ஏற்கனவே மூட்டு வலி இருக்கு, இப்படி நடந்துகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது?
அது இல்லைடா வைஷு, எப்போவும் இவ்வளோ லேட்டாக வரமாட்டாளா, அதான் கொஞ்சம் படபடன்னு இருக்கு. நம்ம ஊருக்கு வர மினி பஸ் வேற டைமுக்கு தானே வரும். பஸ்ஸு வேற இருக்கோ இல்லையோ, புள்ள தனியாக இருட்டுக்குள்ளே நின்றுட்டு இருந்தானா என்னடா பண்ணுறது? காலம் வேற கெட்டு கிடக்கு. அதை நினச்சாதான் பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆக போகிற புள்ள இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம். இன்னும் 2 நாளில் லீவ் போட போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. இப்போ என்னன்னா இவ்வளோ லேட் பண்ணுறாளே. ஷோ, நேரம் ஆக ஆக நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்குடா.
பயப்படாதீங்கம்மா, அக்கா வந்துருவா. மாமா அங்கே தானே இருக்காரு. அக்கா வந்த மாதிரிலாம் தனியாக விட மாட்டாருமா. கண்டிப்பாக நீங்கள் வேணா பார்த்துட்டே இருங்க. மாமாவே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு தான் போவார். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் வேணா அக்காக்கு இன்னொரு முறை ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா?
ஆ, பண்ணி பாரு வைஷு, எங்கே இருக்கான்னு கேள.
சரி சரி கேட்குறேன், பதட்டப்படாதீங்க. ஷோ, அம்மா வேற இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க. எனக்கே பயமாக தான் இருக்குது. இப்போவே மணி 8 ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலையே. எங்கே இருக்கா?
அனிதா வந்துட்டியா? இப்போதாம்மா நிம்மதியாக இருக்கு. வாங்க தம்பி, உள்ள வாங்க.
ஆ வரேம்மா.
இப்போதான்க்கா அம்மா கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்காங்க. இவ்வளோ நேரம் குட்டி போட்ட பூனை மாதிரி இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டே இருந்தாங்க. சொல்ல சொல்ல கேட்காம இங்கே தான் இருந்தாங்க தெரியுமா? ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? நான் தான் ஒர்க் இருந்துச்சுன்னு சொன்னல வைஷு, 2 நாளில் லீவ் வேற போடணும்ல, அதுக்குள்ளே என் ஒர்க் எல்லாம் முடிக்கணும்லடா. அதான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பண்ணிட்டு இருந்தேன், அதான் லேட்டு. வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் வைஷு. சரி, அனிதாவை வந்து விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். நான் கிளம்புறேன்.
என்ன மாமா நீங்கள் உள்ளே கூட வராமல்? உள்ளே வாங்க மாமா, சாப்பிட்டுட்டு போகலாம். சாப்பாடு ரெடியாக இருக்கு மாமா, உள்ளே வாங்க.
இல்லை வைஷு, நான் தான் சொன்னேன்ல, அண்ணி வீட்டில் எங்களுக்கு எல்லாருக்கும் தான் சமைச்சு வச்சிருப்பாங்க. அதான் நான் கிளம்புறேன். அனிதாவை விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். அம்மா நான் போயிட்டு வரேன்.
என்னப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டு ராத்திரி டைமில் சாப்பாடு கூட கொடுக்காம எப்படிப்பா அனுப்புறது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் டயர்டாக இருக்குமா, அதான் சொல்கிறேன். நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆமாம் இல்லைப்பா, நீங்களும் காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு தானே இருக்கீங்க, உங்களுக்கும் உடம்பு அசதியாக தான் இருக்கும். சரிப்பா, போயிட்டு வாங்க.
ம்.
அம்மா கொஞ்சம் உள்ளே வாங்கம்மா, அக்காவும் மாமாவும் ஏதாச்சும் பேசுவாங்கல்ல, நம்ம போகலாம். ம் சரிம்மா, வா.
என்ன?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் பார்த்தேன். சரி, பத்திரமா மெதுவாக கார் டிரைவ் பண்ணிட்டு வாங்க, சரியா? எனக்கு தெரியுது நீங்கள் ரொம்ப டயர்டாக தான் இருக்கீங்க. அண்ணா பார்த்து மெதுவாக போங்க.
ம் சரி அனிதா, போயிட்டு வரேன்.
ம் சரிங்க.
எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா?
ஹலோ, ஆ சொல்லுங்க தம்பி.
இங்க பாருங்க, என் மக ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. எப்படா அம்மா வீட்டுக்கு வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அதனால ஒண்ணு பண்ணலாம், ரொம்ப நாள்லாம் இழுக்க வேண்டாம். இன்னும் 2 வாரத்துல ஒரு முகூர்த்த நாள் வருது, அன்னைக்கே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அடடே, ரொம்ப நல்ல விஷயம் தம்பி. சீக்கிரமா கல்யாண நாள் வச்சதும் ரொம்ப நல்லதா போச்சு. சீக்கிரமா கல்யாணம் பண்ணிடலாம்.
நான் முன்னாடியே சொன்னதுதான், கல்யாணம்லாம் ரொம்ப கிராண்டாலாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டாவது கல்யாணம் தானே, அதனால சும்மா கோவில்ல தாலி கட்டி வச்சுக்கிட்டா போதும். எங்க ஊர்ல இருக்க கோவில்லையே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு பாக்குறேன். யாரையும் கூப்பிடுற மாதிரிலாம் கிடையாது. உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும், என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும், அவ்வளவுதான். மத்தபடி வேற யாரை கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? சீக்கிரமா கல்யாண வேலையெல்லாம் பாருங்க. சொல்ல போனா யாரையுமே கூப்பிடாதனால எந்த செலவும் இருக்காது. கடகடன்னு வேலையெல்லாம் பாருங்க. இன்னும் 10 நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு.
நீங்க கவலையே படாதீங்க தம்பி, எல்லா வேலையும் பார்த்துடலாம். 10 நாள் தானே தம்பி இருக்கு, அதுக்குள்ள என்ன வேலை இருக்கு நமக்கு? பெரியவங்க பத்திரிக்கை அடிச்சு எல்லாரையும் கூப்பிடணும்னா தான் வேலை. நாம காதும் காதும் வச்ச மாதிரி உங்க குடும்பம் எங்க குடும்பம்னு மட்டும்தான் கல்யாணத்தையே பண்ண போறோம். அப்புறம் என்ன தம்பி செலவு இருக்க போகுது? சீக்கிரமா வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுறேன்.
ம் சரி சரி சரி, போய் வேலையை பாருங்க. நானும் போனை வைக்கிறேன்.
ஆ தம்பி, முகூர்த்த புடவெல்லாம்?
அதெல்லாம் முகூர்த்தத்தன்னைக்கு காலையில உங்க கைக்கு கிடைக்கும். உங்க பொண்ணெல்லாம் கூட்டிட்டு போய் எடுக்கணும்லாம் கிடையாது. எங்க பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்துட்டு வரேன், அதையே கட்டிக்க சொல்லுங்க, சரியா?
ஆ சரிங்க தம்பி, உங்களுக்கு எப்படி இஷ்டமோ உங்க பொண்ணுக்கு எப்படி இஷ்டமோ அதே மாதிரி பாருங்க, அப்படியே பண்ணிக்கலாம் தம்பி.
ம் சரிங்க, போன் வைக்கிறேன்.
பாத்தியாடி, எவ்வளவு சந்தோஷமான விஷயம். இன்னும் 10 நாள்ல உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்ப போறேன். அப்பா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. எப்பதான் இவ இந்த வீட்டை விட்டு வெளியே போவாளோன்னு இருக்கு எனக்கு. நல்ல வேலை, எப்படியோ கல்யாண தேதியை ரொம்ப நாள் இழுப்பாங்களோன்னு நினைச்சேன். பார்த்தா இன்னும் 10 நாள்ல பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, முகூர்த்த புடவை இந்த மாதிரி நகை எதுக்கும் நம்ம அலைய தேவையில்ல, அவங்களே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிறாங்களாம்.
உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாயா? இப்படி ஒரு கேவலமான சம்மந்தத்தை பார்த்துட்டு இப்படி வெக்கமே இல்லாமல் சிரிச்சிட்டு இருக்க. சீ, நீலாம் ஒரு ஆம்பளை.
என்னடி வாய் நீளுது?
சீ, பெத்த புள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு உனக்கெல்லாம் துப்பு இல்லை. நீலாம் எதுக்கு என் பிள்ளைய பெற்றுக்கிட்ட? உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடு, பிள்ளைங்க ஒரு கேடு. சீ, உன்னை நம்பி வந்த பாவத்துக்கு நான் தான் அனுபவிக்கிறேன்னா என் வயிற்றுல பிறந்த பாவத்துக்கு அவளும் அனுபவிக்கிறா. பார்த்துட்டே இரியா, இந்த கல்யாணத்தை எப்படி நீ நடத்துறன்னு நானும் பார்க்கறேன்.
என்னடி என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போற? இங்க பாரு, நான் நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்டி. அதை நடத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். அதை நிக்க வைக்கணும்னு ஏதாச்சும் நீ பண்ண, அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். நீ வேணா பார்த்துட்டே இரு. இதை நிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஐடியா தான் பண்ண, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீயும் பாப்படி. இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நான் என்னனாலும் பண்ணுவேன். இங்க பாருடி, நீ எவ்வளவுதான் அழுதாலும் சரி, நான் நினைச்சது மட்டும்தான் நடக்கும். நீ அவனுக்கு தான் கழுத்தை நீட்டுவ, அவனை தான் கல்யாணம் பண்ணவும் செய்வ. உன்னை எப்ப கல்யாணம் பண்ணி இந்த வீட்ல இருந்து அனுப்புறனோ அப்பதாண்டி எனக்கு நிம்மதி. நீ எப்ப இந்த வீட்டுல வந்து பிறந்தியோ அப்ப இருந்து வந்துச்சுடி எனக்கு கேடு. தரித்திரம் புடிச்சவளே, நீலாம் இந்த வீட்டுல இருக்கவே லாக்கி இல்லடி. என்னைக்கு என்னைக்கு தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பாடி, இன்னும் 10 நாள் தான் இந்த வீட்டை விட்டு நீ போயிட்டே இருப்ப. அதுக்கப்புறம் தாண்டி நானும் என் பிள்ளையும் நிம்மதியா இருப்போம்.
அப்பா, உங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கலன்னு எனக்கு தெரியல. நான் பிறந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. சின்ன வயசுலேருந்து ஒரு நாள் கூட நீங்கள் என் மேலே பாசமாகவே இருந்ததில்லை. ஆனாலும் நான் எந்த இடத்துலையும் உங்களை விட்டு கொடுத்ததே இல்லைப்பா. எனக்கு அப்பானா அவ்வளோ பிடிக்கும். ஆனால் ஒரு நாள் கூட நீங்கள் மேலே பாசமாக இருந்ததே இல்லை. அது ஏன்னு எனக்கு தெரியல. இப்போ என் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் இந்த வீட்டில இருந்து போயிட்டா உங்களுக்கு சந்தோஷம், அப்படிதானப்பா? அதுக்காக தானே எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு நினைக்கிறீங்க? நான் கூட நினைச்சேன்ப்பா, நீங்கள் என் மேலே இருக்க கோபத்தில் தான் இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் பார்க்குறீங்க, கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்க மாட்டீங்கன்னு அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன்ப்பா. ஆனால் இப்போ அவர் ஃபோன் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதுக்கு சரின்னு சொல்லிட்டீங்கல்லப்பா. நானா உங்களுக்கு அவ்வளோ பாரமாக இருக்கல்லப்பா. நான் நினச்சேன்ப்பா உங்களுக்கு தெரியாமல் அண்ணாக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நான் மனசில் நினச்சேன். ஆனால் எனக்கு இப்போ தானேப்பா தெரியுது, உங்களுக்கு சுத்தமாக என்ன பிடிக்கலல்ல, கொஞ்சம் கூட என் மேலே உங்களுக்கு பாசம் இல்லை. நான் இந்த வீட்டில் இருந்து போயிட்டாதான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்கிறீங்கல்லப்பா. பரவாயில்லப்பா, இத்தனை வருஷம் நான் உங்களுக்கு சந்தோஷமே தரலன்னு நினைக்கிறீங்கல்ல. இப்போ நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டாதான் உங்களுக்கு சந்தோஷம்ப்பா. பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன்ப்பா. உங்களுக்காக இதை நான் செய்கிறேன். உங்களை பொறுத்த வரையும் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறீங்கப்பா. சரி, உங்கள் கண்ணு முன்னாடியே நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, சரிப்பா. உங்களுக்கு நான் உங்கள் முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதானே? இந்த கல்யாணத்தை பண்ணி அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரிப்பா, நான் எதுக்கும் தடை சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. இதுக்கப்புறம் என்னைக்கும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்ப்பா.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னப்பா, நான் நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு தான்ப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். நினைச்சதை நடத்தி காமிச்சிட்டல்ல நீ.
நீங்க எதுக்காக என்ன அந்த ஆஃபீஸ்க்கு அனுப்புனீங்களோ அந்த வேலையை செஞ்சுட்டேன் சார். கண்டிப்பா நாம நினைச்ச மாதிரி இந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் சார் நான் செஞ்சு வச்சிருக்கேன். அவங்க நினைச்சா கூட எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நாளைக்கு நான் சாயந்தரத்துக்குள்ள அதை முடிக்கவே முடியாது சார்.
கேட்குறப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நானும் உன்னை அனுப்புன கொஞ்ச நாள்ல நினைச்சிட்டே இருந்தேன், என்னடா இவன் எதையும் செய்ய மாட்டேன்றான், நமக்கு சாதகமான எந்த பதிலும் வரவே மாட்டேங்குதுன்னு. ஆனா இவ்வளோ நாள் நீ பதுங்கி இருந்தது எதுக்குன்னு இப்பதானே புரியுது.
ஆமா சார், பின்ன போன உடனே அந்த மாதிரி வேலையெல்லாம் ஆரம்பிச்சா ஈஸியா எல்லாரும் என்னதான் சார் சந்தேகப்படுவாங்க. அது நடக்க கூடாது. முதல்ல அவங்க கிட்ட இருக்க நம்பிக்கை எல்லாத்தையும் நான் வாங்கணும் சார். அது மாதிரி தானே சின்சியரா இருக்கேன், எந்த தப்பான பேரும் எனக்கு இல்ல, கண்டிப்பா எல்லா வேலையும் பர்ஃபெக்டா முடிக்கிறேன்ற பேரை வாங்கிட்டேன்ல சார். இதுக்கப்புறம் தானே சார் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க நினைச்சதை நடத்த முடியும். அதனால தான் சார் இருக்கிறதுலயே இந்த கம்பெனிலே வந்த பெரிய ப்ராஜெக்டே அதுதான் சார். அது வந்து இவங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சா 5 கோடி ரூபாய் லாபம் சார். ஆனா அதுவே போச்சுன்னு வைங்க, 5 கோடி ரூபாய் இவங்களுக்கு நஷ்டம் சார். அந்த நஷ்டத்தை கொண்டு வரணுன்றதுக்காக தானே இத்தனை நாள் பொறுமையா இருந்து இப்ப கரெக்டான நேரமா பார்த்து அதுல கை வச்சிருக்கேன். கவலையே படாதீங்க சார், நீங்க நினைச்சது இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட் தான் சார்.
கேளுப்பா, உனக்கு என்ன டவுட்டு?
இல்ல சார், சூர்யா சார் உங்களோட பையன். ஆனா நீங்க அவர் ஆரம்பிச்சிருக்க கம்பெனிக்கே நஷ்டத்தை கொண்டு வரணும், அந்த கம்பெனியை மூடணும்னு நினைக்கிறீங்களே, அதான் சார் ஏன்னு எனக்கு புரியல.
அது என்னன்னா ஒன்னும் இல்லடா, எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, அவனுக்கு தானே இந்த மொத்த சொத்தும். எனக்கு அப்புறம் இந்த சாம்ராஜ்யத்தை ஆள்றதே அவனா தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். மத்தவங்க வயித்துல அடிச்சு சம்பாதிச்சதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற? என் புள்ள அவன் இந்த உலகத்துக்கே ராஜாவா இருக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் எல்லா இடத்துலயும் இருந்து என்னால முடிஞ்ச வரையும் அவனுக்காக சொத்து சேர்த்தனேன். ஆனா அவன் என்னன்னா படிச்சு முடிச்சு எனக்கு வந்து உதவியா இருப்பான், என்னோட கம்பெனி எடுத்து அவன் நடத்தி அவனுக்கு தான் எல்லாத்தையும் சொந்தமாக்கிப்பான்னு பார்த்தா, படிச்சு முடிச்சு வந்து நான் தனியா கம்பெனி ஆரம்பிக்க போறேன், அதுவும் என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து தான் ஆரம்பிப்பேன்னு தனியா காசை போட்டு ஆரம்பிச்சா அவனை நான் சும்மா விட்டுருவேனா? அவன் என்னோட கம்பெனியை மட்டும்தான் பார்த்துக்கணும், எனக்கு பிள்ளையா தான் நடந்துக்கணும். அதை விட்டுட்டு அவனா தனியா கம்பெனி ஆரம்பிச்சு பண்ணு, அது சக்சஸ்ஃபுல்லா போச்சுன்னா இந்த பக்கம் எப்படி அவனை வர வைக்கிறது? அதனாலதான் அவனுக்கு அவன் தொழில நஷ்டம் வரணும், கண்டிப்பா அப்பா பேச்ச கேட்கணும்னு அவனுக்கே தோணணும். நஷ்டம் வர வரதான் அவனுக்கு ஏன் அருமை பத்தி புரிய ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ அவனுக்கு பண்ணியிருக்கேன், ஆனா அதெல்லாம் சின்ன சின்ன லாஸோட போயிடுச்சு. ஆனா இது கோடி கணக்குல வர லாஸ், இது அவனால வெளியில இருந்து வரவே முடியாதுல்ல. அதனாலதான் இப்படி ஒரு பிளானை போட்டிருக்கேன். கண்டிப்பா நான் நினைச்சது நடக்கும்.
<laughs> சூப்பர் பிளான் சார். உங்க பையனை உங்ககிட்ட கொண்டு வர்றதுக்கு அவர்கிட்ட நல்லவனா நடிக்கிறீங்க, பின்னாடி அவர் முதுகுலயே குத்துறீங்களா? செம பிளான் தான் சார். உங்களை மாதிரி அப்பா எந்த பிள்ளைக்கும் கிடைக்க மாட்டாங்க சார்.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா அவன் என்னோட கம்பெனிஸை மட்டும்தான் பார்க்கணும். என் புள்ள என் கூட தான் இருக்கணும். போயும் போயும் எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அவன் கூடயே இருக்கான். இப்ப வரையும் அவங்க குடும்பத்துக்கு நான் நஷ்டம் எதுவும் செய்யாம இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவன் கண்டிப்பா என் கூட தான் இருக்கணும். அதுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரி, அதெல்லாம் விடு. சொன்னது கரெக்டா நடக்கும் தானே? பிளான் போட்ட மாதிரி அந்த ப்ராஜெக்ட் நாளைக்கு டைமுக்கு போகவே கூடாது. போக முடியாத மாதிரி தானே வேலையை பார்த்துருக்க?
<laughs> நீங்க கவலையே படாதீங்க சார். நான் ஒரு பிளான் போட்டா நடக்காம இருக்குமா? எந்த மாதிரி எரரை கொடுத்தா அவங்களால கண்டு கூட பிடிக்க முடியாதோ அந்த மாதிரி தான் சார் ஒரு வேலையை பார்த்துருக்கேன். கண்டிப்பா அவங்களால நாளைக்கு சொன்ன டைமுக்குள்ள அதை கண்டுபிடிச்சி முடிக்கவே முடியாது சார். நான் சொல்றதுல நீங்க நம்பலாம் சார். கண்டிப்பா. இது நமக்கான நேரம் சார். இந்த டைம் சக்சஸ் உங்களுக்கு தான் சார்.
<laughs> இப்பதான்டா கேட்கவே சந்தோஷமா இருக்கு. உனக்கு பேமெண்ட் நான் சொன்னதை விட டபுளா கிடைக்கும்.
Thank you sir. கேட்குறப்ப சந்தோஷமா இருக்கு. எப்ப கொடுப்பீங்க?
நாளைக்கு சாயந்தரமே கொடுத்துட்றேன்ப்பா. எப்பவும் சந்திப்போம்ல, அந்த இடத்துக்கு வந்துரு, கண்டிப்பா டபுளா வாங்கிக்கோ.
ஓகே சார், வச்சிடுறேன்.
ச்சே, காலையிலேருந்து எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முக்காவாசி முடிச்சாச்சு. இந்த சின்ன எரர் என்ன பண்ணாலும் சால்வ் ஆகவே மாட்டேங்குதே. கண்டிப்பாக முடிச்சே ஆகணுமே. ஆனால் ஒன்று மட்டும் கன்ஃபார்ம், கண்டிப்பாக இது சிஸ்டம் எரரும் கிடையாது, தெரியாமல் பண்ண எரரும் கிடையாது. கண்டிப்பாக வேணும்னே மேனுவலாக பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னு கண்டுபிடிக்கவே முடியல. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ஈவினிங்கே நம்ம கிட்ட அனிதா ஏதோ பேசணும்னு சொன்னாங்களே. நான் கூட இப்போ இதை பத்தி பேச வேண்டான்னு சொன்னேன். ஆனா ஏதோ எரர் பத்தி தான் பேசணும்னு வந்தாங்க. இப்போ கால் பண்ணி கேட்கலாமா? ஒருவேளை டயர்டா இருந்து தூங்கிட்டு இருப்பாங்களோ? தூங்கிட்டு இருந்தா டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஆயிடுமே. என்ன பண்ணலாம்? ஆனா என்ன சொன்ன வந்தாங்கன்னு தெரியாம எனக்கு தூக்கம் வராதே. சரி, கால் பண்ணி பார்க்கலாம். அட்டன் பண்ணாங்கன்னா பேசலாம், இல்லைன்னா விட்டுறலாம்.
அட, சார் தான் கால் பண்ணுறாரு. இந்நேரத்துக்கு பண்ணுறாரு, என்னவா இருக்கும்? ஹலோ, சொல்லுங்க, என்னாச்சு? என்ன இந்த டைமில் கால் பண்ணியிருக்கீங்க?
அது அனிதா, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சாச்சா, டிஸ்டர்பா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
அது என்னன்னா அனிதா, நம்ம ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறப்ப நீங்கள் ஏதோ என்கிட்ட சொல்ல வந்தீங்கல்ல, எரர் பற்றி தான் ஏதோ பேச வந்தீங்க. ஆனால் நான் தான் அப்புறமா பேசிக்கலான்னு சொல்லிட்டேன். அது என்ன கொஞ்சம் சொல்கிறீங்களா? எனக்கு வேற மைண்ட் ஃபுல்லாக அதே இருக்கு, அதான் கேட்டேன்.
அதுவா சார், இன்னைக்கு நீங்கள் பிரவீன் சார் ப்ராஜெக்ட் ஒன்று கொடுத்தீங்கல்ல, அதில் கூட எரர்னு சொன்னீங்கல்ல சார், ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியலன்னு சொன்னீங்க. அப்போ என்கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, இது யாரோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கே என்ன எரர் பண்ணாங்கன்னு தெரியலன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல சார். அது தப்பு சார், அது கண்டிப்பாக தெரியாமல் பண்ணலை
what?
Sir. ஆமாம், நான் 100% ஷியோராக சொல்கிறேன் சார், இது கண்டிப்பாக தெரியாமல் பண்ண எரர் கிடையாது. யாரோ வேணும்னே இதை வந்து இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் முடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அவங்க பண்ணியிருக்காங்க சார். இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியக்கூடாதுன்னு நினைக்கிற யாரோ ஒருத்தர் பண்ண தப்பு தான் சார்.
என்ன அனிதா சொல்றீங்க? அப்போ இது சக்சஸ்ஃபுல்லா முடியக்கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க, ரைட்?
எஸ் சார், அதனால தான் 99.9% அதுவும் சப்மிஷன் டைமில் இவங்க இவ்வளோ பெரிய எரர் பண்ணி விட்டுருக்காங்கன்னா அதான் தான் சார் கண்டிப்பாக ரீசன் இருக்க முடியும். ஏன்னா நாங்கள் நேற்று பிரவீன் சார் கிட்ட பேசுகிறப்ப அவர் சொன்னது என்னென்னா, சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் பர்ஃபெக்டாக தான் சார் முடிச்சு வச்சுருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு டைம் கோ த்ரூ பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி ஐடியாவில் தான் முடிச்சு வச்சுருக்காங்க. அப்படி தான் என்கிட்ட சார் சொன்னார். அப்படிங்கிறப்போ இவ்வளோ பெரிய எரர் வர்றதுக்கு சான்ஸே இல்லை சார். கண்டிப்பாக யாரோ வேணும்னே தான் சார் பண்ணியிருக்காங்க.
What Anitha, is that possible now? நீங்க முடிச்சிருவீங்க தானே? ஏன்னா இது 5 crores project Anitha. நம்ம கம்பெனிக்கு வந்த பெரிய ப்ராஜெக்டே இதுதான் தெரியுமா? இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு அப்கமிங் டேஸில் ப்ராஜெக்ட்ஸ் வரும். இல்லைன்னா கண்டிப்பாக லாஸில் தான் போகும் அனிதா. எனக்கு வேற மைண்ட் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்குது, படபடன்னு இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் அதனால தான் சூர்யா உங்கள் பேரை சஜஸ்ட் பண்ண உடனே எந்த பிரச்சனை நமக்கு என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் முடிச்சே ஆகணுன்றனால தான் உங்களுக்கு ஓகே சொன்னேன். நீங்கள் முடிச்சிருவீங்க தானே?
எனக்கு புரியுது சார். நாங்களும் மார்னிங்லேருந்து எங்களால் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் என்னால் 80% கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிருச்சு சார். பட் அந்த 20% நானும் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார், முடியல. இப்போ கூட அதை தான் பார்த்துட்ருக்கேன். ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது சார். நான் கண்டிப்பாக முடிச்சிடலாம் சார், நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க.
என்ன அனிதா சொல்றீங்க? நாளைக்கு ஈவினிங் 4 o'clock வரையும் தான் டைம் இருக்கு. ஆனா இப்ப வீட்ல போய் அதையா பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
இல்லைங்க, பரவாயில்ல. நாளைக்கு காலையிலயும் ஆஃபீஸ்க்கு சீக்கிரமாக தான் போகணுன்னு சொல்லியிருக்கேன். என் டீம் எல்லாருமே வந்துடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னால் முடிஞ்ச வரையும் நான் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கையோடு இருக்கலாமே.
என்ன அனிதா, உங்க உடம்ப இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணி?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க சார், கவலைப்படாதீங்க. அதெல்லாம் என்ன நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு ஒன் டே இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம கம்பெனிக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொன்னீங்கல்ல சார். கண்டிப்பாக கிடைக்கும் சார், கவலைப்படாதீங்க. என்னால் முடிஞ்ச வரையும் நான் நிறைய ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பார்க்கலாம் சார், கண்டிப்பாக முடியும்.
Thanks Anitha. இந்த ப்ராஜெக்டை யாருக்கு கொடுத்தனோ அவங்க கூட இவ்வளோ எஃபோர்ட் போட்டு பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ எஃபோர்ட் போட்டு பண்ணுறீங்கல்ல, ரியலி you are great.
என்னங்க நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு ஒன்று கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறப்போ அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும்ல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நம்மளால் இது முடிக்க முடியும். கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். நீங்கள் எதுவும் கவலைப்படாமல் போய் நிம்மதியாக தூங்குங்க, சரியா?
ம்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.